ஏன்னா அவங்க மென்டல் டிஸார்டர்ன்ட்டாங்க அவங்க அதை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லை யாருக்கும்னு சொல்லலை நீங்கள் சொல்லிவிட்டு கடைசியில் யாருன்னு சொன்னாட்டே அனுப்புறோம் உங்களுக்கு அசான் இப்போ கேட்பார் தேவராஜனை யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் வந்து நீங்களும் அசான்னு கேட்டாலும் கேட்பார் அதுதான் தயாராக இருக்கார் அவர் ஆமாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்ப தேங்க்யூ இந்த ப்ரொடியூசர் நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் அதற்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ப்ரொடியூசர் சலில் தாஸ் அவரை வந்து இது நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக பார்த்தா இப்போ தான் நாலாவது தடவை பார்க்குறேன் நடுவில் வரது உள்ள பார்க்கறது இல்லை ப்ரொடியூசர் எங்கேயும் இருக்காருன்னு தெரியும் எங்கே இருக்கான்னு தெரியல பட் இருந்தாலும் டோட்டல் பேக் போன் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் இஸ் சலில் தாஸ் ஹேவிங் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்ட் ப்ராஜெக்ட் ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசி விடுக்கிறேன் மன்னிக்க வேண்டும் டேரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயே வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுறது பார்க்கவும் தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கும் சொல்ல முடியும் டெடிக்கேட்டட் டு த கோர் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை திரையுலக வாழ்க்கை அமையும் இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் த இன்ட்ரெஸ்டிங் டிஓபி விக்ரம் நீங்கள் பிக் யூஸ்ட் வந்திருக்கீங்க நினச்ச முதல்ல நான் அவர் ரொம்ப செட்டாக இருக்கிறேன் அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே கேப்லாம் போட்டு முடியலாத மாதிரி வந்தார் ஆனால் இன்றைக்கி முடிவோடு வந்திருக்காரு முடியோடு ஸோ தென் ஒண்டர்ஃபுல் பாக் வைக்கிறோம் நான் வந்து டப்பிங் வந்து பார்க்குறேன் ஃபுல் ஃபைனில் ட்ரெயிலர்லாம் பார்க்கும்போது சரி டீச்சர் பார்க்கும்போது சரி இட்ல சரி இன்ட்ரெஸ்டிங் ரைட்டர் கமலா ஆல்கமேஸ்னு சொன்னேன் நான் வந்து அது கமலா ஆல்கமேஸ்னா யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட யார் இது கமலா யார் இது ஆல்கமேஸு தேவராஜன் கமலான்றது இங்கே போட்டிருக்கு பாஸ் பேர் கமலா வேறு ஆல்கமேஸ் வேறு நினச்சிட்ட முதல்ல ஆனால் தேவராஜன் அப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காது கேள்விக்கிறதுக்காக ஆனால் ஆனந்த தான் எங்களுக்கு அவருக்கு தெரியும் அது எப்படி பேரை மாற்றிருக்கான்னு தெரியல எனக்கு மிச்சாக நான் ஓகே பட் மியூசிக் அப்கோர்ஸ் ஜபாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு நானா படத்தை பற்றி சொன்னீங்க நாலா படம் நானான்னு ஒரு படம் நடிக்கலையே ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானா சசிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஆஃப் ஃப்யூ வேர்ட்ஸ் அவர் கோவம் அவர் மேலே எனக்கு இப்போது இன்னைக்கு வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பர்சன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு கொடுத்துருங்க சுரேஷ் இந்த மாதிரி ஓரவஞ்சனை பண்ணாதீங்க ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்குது அவங்க கூட நீங்கள் நடித்தவங்க எல்லோரும் பற்றி தான் ஷிஜா ரோஸ் பேசிட்டாங்க குமார் நடராஜன் சார் உங்களுக்கு நிறையா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மை டாக்டர் அவங்களுடைய வாய்ஸாக நீங்கள் கேட்டிருப்பீங்க பேபி ஆலியா த ஃப்யூச்சர் ஸ்டார்னா நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த ஒரு பிரதர் அங்கே நிறைய ரீல்ஸ் பார்த்த சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலத்தில் சும்மா நைட்டில் ஈவினிங்கில் உட்காரும் போது ஆலியோடய ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் அதை ஆட்சி ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு அதை ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ்வு வைப்பதற்காக ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராவன் வரல வரலை ரியலி அவரை வந்து பாராட்டணும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தேட்டரில் நிச்சயமாக நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி யார் பேர் விட்டு தான் மன்னிச்சிருங்க எங்க சார் வாங்க சார் கூட்டத்தை கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கீங்க நீங்கள் வீரமானவராக இருந்துட்டு அங்கே போய் உட்காரலாமா சார் வீரராகும் சார் அப்புறம் கூட நினச்ச முன்னொருத்தர் இருக்கார் அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்னார் விஷயம் அது யாருன்னு தெரில எனக்கு உலகாரம் நான் தான் படத்தில் போலீஸ் மறந்துட்டேன் சார் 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 பாப்ப இந்த கதை சொல்றதுலருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரமாண்டம் சூப்பர் ஹிட் பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கதை சொல்லும் போது இட்ஸ் ஜான கிரிமினல் ஸ்டோரி நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் குழந்தை நடக்குது கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்டையும் கேட்டாங்க இதனால் பொறுத்தொழில் மாதிரியே இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்து எல்லாேருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நல்லா நல்லாயிருக்குன்னு நினச்சி அந்த பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்டு மொதல் நாள் அவனை பார்க்கும் போதே பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும் ஏன்னா எவ்ரிபடி ஸ்டேஜ் டிஃபர்ஸ் எனக்கு பிடிச்சது அவங்க பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இது ஒரு வித்தியாசமான பாத்திரம் அதுவும் சுரேஷ் கூட நடிச்சது சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் சுரேஷ் ஒரு படம் வந்து இழைக்கிறார் இப்போது அதையும் வந்து கால் ஷீட் கேட்டிருங்கன்னு நினைக்கிறேன் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு நான் வாட்ச் தான் தரல தேச்சுன்னு தாங்க சுரேஷ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வே இட் இஸ் டேக்கன் சொன்ன கதையை மாறாமல் ஸ்கிரிப்டில் வந்து மாறாமல் ஒரு குழப்பமெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லலாம் சம்டைம்ஸ் யூ கெட் கன்ஃப்யூஸ்ட் அல்லாம் தி வே ஏன்னா அந்த போர் தொழில் அப்புறம் பரம்பூரில் நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று ஆஃப்கோர்ஸ் லாஸ் ஆஃப் மெமரி அந்த பர்சன் அதுக்கு வேண்ட லூஸஸ் மெமரி அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா ஏன்னா அப்படி உயிர் தான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம் அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காருங்க இந்த கதையும் சொல்லிவிட்டேன் சாரி தப்பாக இருந்துச்சு இந்த கதையும் சொல்லிவிட்டேன் இங்கே இருக்கணும் நம்மளால தானே ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று கொண்டு இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் நீங்கள் பே சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேன்னு ஆனால் இது சதவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதம் அ வந்தோம் த திஸ் இல் பி இல்பி அல்ல சொல்லும் அந்த இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாடுறதுன்னு எழுபது தாண்டுறது இருபத்தஞ்சு தாண்டுறது ஐம்பது தாண்டுறது நூறு நூற்றி ஐம்பது போது ஸ்டில் ஐ எம் ரெலவெண்ட் இந்தஸ்ட்ரி இஸ் வாட் கீப் கோயிங் திஸ் இண்டஸ்ட்ரி இந்த அளவில் வந்து உழைக்க முடியுது இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னு போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி அப்புறம் பல படங்கள் இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன் லைஃப் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க எனக்கு என்ன ஒரே ஆட்சியர் இந்த ஒரே இந்த ப்ரெஸில் வந்து என்னுடைய சகோதரர்லாம் எல்லாருமே திருநீதி செல்வம் உட்காந்துருக்காரு அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார் நெல்லை சுதந்திர சுறுசுறுப்பாக உட்காந்து சாப்பிடப்பட இருக்கவர் தேவிமணிங்க ஆ சாரி சாரி அவரும் சுறுசுறுப்பாக இருக்காரு அதனால் உங்களை தான் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும் ஐ ஆல்வேஸ் பீன் மீ என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு இந்த சுப்ரீம் சார் டைட்டில் கொடுத்த தேவிமணி அதை மறக்க முடியாது நான் சுப்ரீம் ஸ்டாராக இல்லையான்னு எனக்கு தெரியாது பட் என்னை வந்து அன்போடு குறைநதைகளை வந்து தைரியமாக சொல்லக்கூடிய சகோதரர்கள் தான் எனக்கு என்னைக்குமே என்னுடைய வாழ்க்கை இப்போ என்ன தலைவன் அந்த மாதிரி படத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வி ஹவ் டன் அவர் பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு படம் நினைக்கிறேன் பட் டன் ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே தி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் இட் இஸ் பீன் டன் வெல் மியூசிக் ஸ்கோர் கவாஸ்கர் பற்றி சொல்ல நல்லா பண்ணியிருக்காரு அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு இதுவும் நல்லா இருந்துச்சு பார்த்தா வெரி நைஸ் ரொம்ப இருக்கு ஐ ஹோப் திஸ் ஸ்மைல் மேன் கீப்ஸ் தி ஆடியன்ஸ் ஸ்மைலிங் வித் அ குட் தாட் நல்ல பணம் கொடுத்துருக்காங்கன்னு ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்லேன்னா த வேஷ் இஸ் என்ன பர்ஃபார்மிங் இன் தி சீன்ஸ் ஏன்னா இப்பயே சொன்னாதான் நான் பல விஷயங்களை சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில் ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் விஷ் இஸ் காட் ஆல் த டேலண்ட் அண்ட் ஐ விஷ் திஸ் லிட்டில் கேர்ள் டு அச்சீவ் கிரேட்டாக ஹிட்ஸ் ம லைஃப் அதோட ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மையலை பார்க்கும்போது நம் முகத்தில் ஸ்மைல் வருது ஸோ உங்களுக்கு நன்றி காலத்தா மதமாக துவங்கி விட்டோம் ஒன்றரை மணி நாங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சு நான் வரும்போது அதுக்கு காரணம் ஆர்க்காட்டோட நான் சொல்ல முடியாது கிளம்புனது லேட்டு நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்கவா அப்படி நான் சொல்லவே இல்லை மனசில் பட்டதை சொல்கிறேன் ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பெரிய பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆர்காட் ரோட்டில் கூட்டம் நெரிசலால் நான் காலத்தமாக தான் வந்தேன்னு சொன்னார் இல்லைன்னு சொல்லி ஒரு மறுத்தாருன்னா சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி க்ளாஸ் பயன்பாடு நடக்கும்போது தான் ஃபோன் போடுங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பு மாதரோடனும் ஆசையுடனும் வந்து கொண்டிருக்கிறது நன்றி வணக்கம்